ஸ்ரீ குருபியோ நமக. என் பெயர் அக்ஷதா ஸ்ரீ. நான் 9ஆம் வகுப்பு படிக்கும் மாணவி. கவியரசு கண்ணதாசன் அவர்களின் பிறந்த நாளான இன்று அவரை பற்றி சில வரிகள் கூற வந்துள்ளேன். அகிம்சையும் வாய்மையும் அறிந்து கொள்ள வேண்டுமா? காந்தியை படியுங்கள், சில மாதங்கள் போதும். அமைதியும் ஆன்மீகமும் அறிந்து கொள்ள வேண்டுமா? விவேகானந்தரை படியுங்கள், சில ஆண்டுகள் போதும். கலாச்சாரமும் நாகரிகமும் அறிந்து கொள்ள வேண்டுமா? கண்ணதாசன் கட்டுரை படியுங்கள். இலக்கியமும் வாழ்வியலும் அறிந்து கொள்ள வேண்டுமா? கண்ணதாசன் நாவலை படியுங்கள். தாலாட்டு முதல் ஒப்பாரி வரை உணர்வுகளை உணர்ந்து கொள்ள கண்ணதாசன் பாடலை படியுங்கள். இதற்காக அதிகபட்சம் ஒரு ஆயுளை பயன்படுத்த வேண்டியிருக்கும். அவரே கண்ணதாசன். எல்லாம் இருக்கும், எல்லாம் கலந்த கலவை பொக்கிஷம் கண்ணதாசன். அத்தை மடி மெத்தையடி, இதில் தாலாட்டு. உள்ளம் என்பது ஆமை, இதில் தத்துவம். எங்களுக்கும் வாழ்வு வரும், இதில் சந்தோஷம். ஆறு மனமே ஆறு, இதில் நிம்மதி. யாரை நம்பி நான் பிறந்தேன், இதில் ஆற்றாமை. ஆட்டுக்குட்டி முட்டையிட்டு, இதில் நகைச்சுவை. பூஜ்யத்துக்குள்ளே ஒரு ராஜ்யத்தில் ஆன்மீக தேடல். உச்சகட்ட மகிழ்ச்சியின் போது ஆர்ப்பரிப்பதும் அதிகபட்ச தோல்வியின் போது சோர்ந்து போவதும் அர்த்தமற்றவை. அர்த்தமுள்ள இந்து மதம் கண்ணதாசனால் மேலும் அர்த்தமுள்ளதாக பல பழக்கிறது. திரும்பி பார்க்கையில், அதிசயத்தை நடக்கையில் எங்கும் கண்ணதாசன், எதிலும் கண்ணதாசன். கண்ணதாசன் கவிதைகளை சுவைப்போம், கவி இன்பத்தில் மகிழ்வோம். ஸ்ரீ குருபியோ நமக.